மீனவர் வாழ்வுரிமை இயக்கத்தினுடைய தலைவர் பெருமதிப்புக்குரிய ஏகாம்பரம் அவர்கள்.
இந்த மைக் இல்லாமல் பேசுறீங்களா? கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. இங்கே தேவனாம்பட்டினம் கிராமத்திற்கு வருகை புரிந்திருக்கும் சின்ன ஐயா அவர்களை எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று மற்றும் தேவனாம்பட்டினம் மீனவர் மக்களின் சார்பாகவும் எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று அன்புடனும் பாசத்துடனும் வணங்கி அவரை எங்களுடைய மீனவர்களுடைய மக்களுடைய ஒரு சில கோரிக்கைகளை மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். இந்த கிராம கிராம பஞ்சாயத்தின் சார்பாக இந்த கருத்தை நான் வலியுறுத்துகிறேன். சின்னையா அவர்கள் சில மீட்டிங்கில் வந்து எங்களுடைய மீனவருடைய பிரச்சனையை நிறைய சொல்லியிருக்கார். அவரை வச்சுட்டு நம்ம இந்த பெருமையை சொல்லக்கூடாது. நிறைய குறைகளை நாங்களுடைய குறையை சொல்றதுக்கு முன்னே மீனவருடைய இன்னல்களை சொல்லியிருக்கீங்க. ஆனால் மீனவருடைய கோரிக்கை வந்து சின்னையாவுக்கே தெரியாத ஒரு கோரிக்கையை சின்னையா கிட்ட நான் சொல்ல விருப்பப்படுறேன். இந்த பூர்வீக குடி பாட்டாளி மக்கள், அடுத்தது பட்டியலினத்தவர், அடுத்தது பட்டினவர் மீனவர், இந்த மூன்று மக்களும் பூர்வீக குடிமக்கள். ஏன்னா கிட்டத்தட்ட எங்கள் அப்பா ஒரு நூறு வயசு ஆயிடுச்சு, எனக்கு ஒரு அறுபத்தாறு வயசு ஆயிடுச்சு. நூற்றி ஐம்பது வருடம் கடந்தும் சின்ன ஐயா கிட்ட ரொம்ப மரியாதை நிமித்தமாக உன்னை சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் டக்கு டக்குன்னு எங்கே பேசணுமோ பேசுவார். இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறாரோ இல்லையா தெரியாது, வரப்போற கட்சியிலே அவர் தாங்க நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார். அதையும் நான் சொல்றேன். அந்த உரிமையில தான் அவ்வளோ தூரம் சின்ன ஐயாவுக்கு ஒன்றும் நாங்கள் கும்பலை நிறையா கூட்டுக்கிற காரணம் என்ன ஐயா, ஒரு பத்து நாளில் இன்னும் எல்லாம் கடலுக்கு போகாமல் மோட்டை எடுத்துருவானுங்க. திடீர்னு மீன் வந்துருச்சுன்னு எல்லாம் ஓய்ட்டாங்க. கிராமம் ரொம்ப கட்டுப்பாடாக இருந்து எல்லாத்தையும் வர வச்சாங்க. இந்த பத்து நாளில் பொழைச்சி தான் அவனுங்க எதாவது பண்ணணும். திடீர்னு கடலில் மீன் வருது எல்லாம் ஓயிட்டானுங்க. இல்லைன்னா இந்த ஊரை மறித்து எல்லாம் பண்ணிட்டு அந்த நிர்வாகம் பண்ணியிருந்தாங்க. இதையும் ஐயா கவனத்தில் கொண்டு நூற்றி ஐம்பது வருட காலமாக எனக்கு தெரிஞ்சு வாழ்கிறேன். இந்த மீனவரை வாழ்ந்த குடியிருப்புகளுக்கு பட்டா வழங்கலை இன்னே நாள் வரைக்கும். அவனுக்கு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு நூற்றி ஐம்பது கார்டுகளை எனக்கு பாட்டம் காலம் பாட்டம் காலத்தில் இருக்கிறோம். சரி, அதெல்லாம் நூற்றி ஐம்பது காலம் எவ்வளோ காலம் கடலில் தோன்ற காலத்துல வந்து வாழ்கிறான், எங்களுக்கு பட்டா வழங்காமல் இருக்காங்க. அரசுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? நான் ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேரை கூட்டும் போயிட்டு மக்களை மோட்டர் இருக்கிறவங்களை கூட்டும் போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறோம். இப்போ வந்து சிஎம்மும் துணை முதல்வர் எல்லாத்துக்கிட்ட தான் மனு கொடுத்துருக்கோம். அதெல்லாம் விடுங்க சின்னையா, அரசு கொடுத்தது. சுனாமியில் இவ்வளோ பேரழிவு அடைஞ்சு யார் யாரெல்லாம் நன்மை அடைஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் போட்டும் ஒரு சில பிரச்சனைகள். அரசு கொடுத்த வீட்டுகளுக்கு என்ன பட்டா கொடுக்காம இருக்காங்க? இதுக்கு நான் மூணு போராட்டம் பண்ணிட்டேன், கொடுக்கலீங்க ஐயா. இதுதான் ஐயா நாங்கள் தெளிவுபடுத்துறோம். இது எல்லாம் போயிட்ட பிறகு இப்போ ஒரு துறைமுகம் கட்டினாங்க. இந்த துறைமுகத்தில் ஐயா மீன் மீன்பிடி துறைமுகம்னு நூறு கோடி கட்டினாங்க சின்னையா. அதை நூறு கோடி கட்டிட்டு போட்டு வராமல் தர இல்லாமல் ஒரு பக்கம் ஒதுக்குனா அந்த பக்கத்தில் ஊருக்காரன், ஏன்னா தேவனாம்பட்டினம் பக்கத்துலையும் தாங்கடாவும் சுமார் ஒரு ஐயாயிரம் போட்டிருக்கான். நீங்கள் கணக்கெடுத்து ஃபிஷரிஸில் கேட்டுங்க, இதில் தேவனாம்பட்டினம் இருக்க மக்கள் ஏதாவது சொல்கிறாங்களான்னு. ஐயாயிரம் மக்கள் ரெண்டு ஊருக்குமே வாழ்றோம். அந்த போட்டு அங்கே உள்ளே வர முடியாமல் பிரச்சனைகள், லாண்டர் ப்ராப்ளம். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னே தொழிலால் நடந்த பிரச்சனை ஒரு மரடை விழுந்து போச்சு. அதனால ஏன் நாங்கள் அந்த துறைமுகத்துக்கே போகாமல் அப்புறப்பட்டி வாழ்வோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வகுத்துன்னு ஒரு துறைமுகம் இப்போ லேட்டஸ்ட்டாக ஆறு மாதம் முன்ன ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு ஒதுக்கியிருக்காங்க. அந்த நூறு கோடி ரூபாய்க்கு மீனவனுக்காக அல்ல, இந்த பக்கமே நீ வரக்கூடாதுன்னு கப்பல் கட்டு துறைமுகமாக பண்ணுறாங்க. அந்த பாதிப்பு இருக்கிறதுனால தான் ஐயா இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு தூண்டில் வலை, தூண்டில் வலையை கடல்லேருந்து கல்லை கொட்டி வளைச்சிட்டா நாங்கள் எல்லாம் அதில் பூந்துக்கிட்டு அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, இவங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்துடுன்றது மக்களுடைய பிரதான கோரிக்கை அதில் இருக்குது மீனவருடைய. அப்புறம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க ஐயா சின்னையா, நாங்கள் வந்து மீனவரை விபி சிங் காலத்தில் மண்டல் கமிஷன் படுத்துறபடி எங்களை பழங்குடி பட்டியலில் சேர்க்கற சொன்னாங்க. அது நிலுவையில் இருக்கு. நீங்கள் உங்களுடைய நீங்கள் அந்த இடத்துக்கு வந்து அமரும் போது ஐயா நீங்கள் செய்வீங்கன்றது தெரியும். இந்த பட்டா கொடுக்காம இருக்காங்க, இந்த தூண்டில் வேலையை செஞ்சு கொடுத்துடணும். மற்ற ஒரு சின்ன இதுகளை நான் ஐயா உங்களை லட்ட ஊர் பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு இது செஞ்சு கொடுத்தா என்றைக்கு நீங்கள் வந்து இப்போ இல்லாட்டாலும் சரி தான் வர்ற election இல் வந்து ஐயாவுடைய கரம் வளம் வர்ற அளவுக்கு மக்கள், ஏன்னா எங்களுக்கு வந்து தேவனாம்பட்டினம் மக்கள் இங்கே இருக்கிற vanniyar மக்கள் ரொம்ப நெருங்கின உறவு. ஏன்னா இந்த கோயிலை பாருங்க ஐயா, இது துரையுதன் கோயில். இந்த துரையம்மன் கோயில் யாரோட சார்ந்ததுன்றது நீங்க ஐயா நீங்க உங்களுக்கு தெரியும். ஏதாவது வன்னிய மக்கள் நாங்களே பிரிய முடியாது இந்த கோயிலுடைய சாராம்சம் அது. ஏன்னா அந்த காலத்துல இந்த காலம் நாங்கள் அப்படி இருக்கிறோம். இல்லை எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அண்ணன் தம்பி மாதிரி இருந்துக்கிட்டு நாங்கள் ஒரு பெரிய ஒரு தமிழ்நாட்டிலே பேர் சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் நீங்கள் வந்து தலையிட்டு இருக்கீங்க. இதில் நீங்கள் இந்த ஊருடைய சூழ்நிலை எதையும் எடுத்து செஞ்சு ஐயா இன்னும் நிறைய செஞ்சிட்டு இருக்கீங்க. அதை நாம் குற்றக்குறைகளை சொல்ல ஏதோ மனசுல படுறது யாரும் இல்லாமல் எதிர் கட்சியாக இருந்தாலும் நீங்கள் இருக்கிற கட்சியாக இருந்தால் கூட செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது டக்கு டக்குன்னு சின்ன ஐயா கேட்குறீங்க. ஆகையினால எங்கள் கிராம நிர்வாகம் கொடுத்துருக்க கோரிக்கையை தயவு கூர்ந்து நான் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சின்ன ஒரு இயக்கம் வச்சு நடத்தினாலும் கூட நான் பல முறை சின்ன ஐயா கிட்ட நான் சந்திக்கும் போது கூட நான் இந்த குறைகள் எதுவும் சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. தனிப்பட்ட முறையில் சந்திச்சின வழியே குறைகள் வாய்ப்பு இல்லை. இந்த மக்கள் மத்தியில் கிடைக்கிற வாய்ப்பு கிடைக்கும் போது ஐயா கூட வந்திருக்குங்க அத்தனை கட்சிக்காரர்களுக்கும் அவரை சார்ந்த பொறுப்பாளர்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் எங்கள் மீனவர் மக்கள் சார்பாக என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஊடகதாரர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த சின்னையா நாங்கள் கொடுக்கிற கோரிக்கையை நிச்சயம் நிறைவேற்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.